அடையப்பா, நம்ம தெலுங்கு சூப்பர் ஸ்டார் மகேஷ் பாபு வெறும் படத்துல மட்டும் இல்ல, நிஜத்திலையும் பெரிய ஹீரோ தான். இதய அறுவை சிகிச்சை செய்ய காசு இல்லாம கஷ்டப்பட்ட ஐந்தாயிரத்துக்கும் அதிகமான ஏழை குடும்பங்களுக்கு இலவசமா ஆபரேஷன் செஞ்சு உதவி பண்ணிருக்கார். இந்த செய்தியை கேட்கவே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மகேஷ் பாபு பண்ண நல்ல காரியம் என்னன்னா, அவர் ஒரு அறக்கட்டளை வச்சிருக்காரு. அது மூலமா ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை செஞ்சுட்டு வரார். அவர் முக்கியமா கவனம் செலுத்துறது என்னன்னா, இதய கோளாறால், அதாவது கன்ஜெனிட்டல் ஹார்ட் டிசீஸால் பாதிக்கப்பட்ட சின்னஞ்சிறு ஏழை குழந்தைங்களுக்கு இலவசமா உயிர்காக்கும் ஆபரேஷன் செஞ்சு கொடுக்கறது தான். ஆரம்பத்துல சில குழந்தைங்களுக்குன்னு ஆரம்பிச்ச இந்த உதவி இப்போ பெரிய லெவல்ல போயிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் அவருடைய மனைவி நம்ரதா ஷிரோத்கர் கவனிப்புல நாலாயிரத்தி ஐநூறுக்கும் மேல ஏழை குழந்தைகளுக்கு ஆபரேஷன் வெற்றிகரமா முடிஞ்சிருக்கு. சீக்கிரமே ஐந்தாயிரத்தையும் தாண்டிடுவார். இந்த சிகிச்சைக்கு ஆந்திரா ஹாஸ்பிட்டல்ஸ், ரெயின்போ குழந்தைகள் மருத்துவமனை மாதிரி பெரிய மருத்துவமனைகளோட சேர்ந்து மகேஷ் பாபு ஃபவுண்டேஷன் உதவி பண்ணுது. மகேஷ் பாபு செஞ்ச இந்த உதவி தெலுங்கானா, ஆந்திராவுல உள்ள ஆயிரக்கணக்கான ஏழை குடும்பங்களுக்கு புது வாழ்க்கைய கொடுத்திருக்கு. ஆபரேஷனுக்கு பணம் இல்லாம தவிச்ச பெற்றோர்களுக்கு இது கடவுள் கொடுத்த வரம் மாதிரின்னு சொல்லலாம். இதை தவிர மகேஷ் பாபு ரெண்டு கிராமங்களை தத்தெடுத்து வளர்ச்சி பணிகள் செஞ்சிருக்காரு. ஏழை புள்ளைங்க படிக்க உதவித்தொகை கொடுக்கறார். மொத்தத்துல நிஜமாவே பாராட்ட வேண்டிய ஒரு மனுஷன் மகேஷ் பாபு.